Vanga oru recipe pakalam. இன்றைக்கி நம்ம மட்டன் சுக்கா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரே கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து அதை நம்ம வறுத்துக்கலாம். அது கூட ரெண்டு வரமிளகா சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மட்டன் எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து அதை வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் பேஸ்ட் சேர்த்திக்கலாம். நீங்கள் அப்படி இல்லைன்னா வெங்காயம் அரிஞ்சும் கூட சேர்த்திக்கலாம். இப்படி பேஸ்ட்டாக சேர்த்துனா நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கிடும். அதனால் வெங்காயம் வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நான் தக்காளியும் பேஸ்ட்டாக சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கின பிறகு அது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச மட்டன் தண்ணியோடு சேர்த்திக்கலாம் நம்ம. அது நல்லா கலந்த பிறகு நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மசாலா தூள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். சுக்காவில் இருக்கிற மசாலாலாம் நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் இஞ்சின பிறகு பார்த்திங்கன்னா அதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண தான் பார்த்திங்கன்னா சுக்கா நல்லா வரும். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். ஈஸியான சுக்கா ரெடி ஆயிடுச்சு. Subscribe chilli cook.